வாங்க. இது ரெண்டு போட்டு எடுங்க.
போந்து சாமி.
குடிக்குது சாமான் இது இப்போ வந்து ஐஸும் பாடலையா?
போந்து போந்து. ஆ.
இப்ப பிடிச்சானா?
இப்ப முடிச்சு.
இவ்வளோதான்டா பட்டை.
ஈரங்காய
அந்த நாளும் அந்த நாளும் தான்.
நான் கோல் வருமென்று எதிர்பார்த்துட்டு இருந்தேன். வாங்க.
நானும் பதினஞ்சு போல.
இல்லை, கோல் வருமே, நமக்கு வரா போகாது.
கூட போகுது.
வாங்கிட்டு வாங்கிட்டு எடுங்க. நல்ல மீன். ஆ, பத்துன்னா கூட நமக்கு தான் முடியும்.
புடிச்சு புடிச்சு பிடிச்ச ஐயா ஈரம் காயல என்ன ஆட்கள்.
ஆயிரத்தி நானூறுரூவா வலை எடுங்க. நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு நூறுரூவா தான் பெட்டி.
வேறுங்க ஐஸ்
கிலோவால பொடி இருக்கு ரெண்டு சரி வருமா?
கிலோவால பங்கொன்றிக்கு மற்ற சின்ன கிலோவால ஒட்டி.
எப்படியாமா இப்படி வெட்ட மாட்டீங்க நீங்க?
கஷ்டம்தான். சரியா உரிப்பானா?
ஓ, அங்கே பொட்டியலுக்கு பார்த்தியா? கிலோவால கிடக்கு. ஆ, முப்பது ரூபா இல்லையா?
கையை போட்டு பார்த்துட்டு
சின்ன ரஜம் பொட்டிக்கு என்ன எடுத்தியா? கொஞ்சம்
சின்னதுக்கு இருந்தது பொட்டிக்கே வாங்கிட்டு.
கொஞ்சம் பாருங்க, சின்ன புக்கு பொட்டிக்கு ஆ, கிலோ விலை ஆயிரத்தி இருநூறுவா, பழைய ஆயிரம் ரூபா. சரி, சாமான் ஐசும்படா சாமான் அதை விட்டு போடுது.